கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பாகநிலை முகவர்கள், பிஎல்ஏ டூ பாக இணையதள முகவர்கள், பிடிஏ நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் திட்டக்குடி ராமலிங்கம் அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சட்ட திருத்தக் குழு இணை செயலாளர், திட்டக்குடி தொகுதி பார்வையாளர் சபா சந்திரசேகர் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முன்னெடுப்பின் காணொலி தொகுப்பு வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், பிஎல்ஏ டூ பிடிஏ நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அமைச்சர் அவர்கள் பேசுகையில், இந்தியாவிலேயே ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான் என்று எழுச்சிமிகு உரையாற்றினார்.
தளபதி அவருடைய உத்தரவினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நம்முடைய திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் இந்த தினம் மிக எழுச்சியோடு எனது வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஐயா நாலு உழைப்பு தான். நாமெல்லாம் நீங்க கம்பீரமா அந்த மேடைக்காக சொல்ல, போட்டுக்காக சொல்ல, நாமெல்லாம் நீங்க போட கம்பீரமா வெள்ளை சட்டை போட்டு கௌரவமா இருக்கிற காரணம் பெரியார் விதைத்த மாபெரும் சமூக நீதி விதை. அதை மேலோங்கி கொண்டு சென்ற பேரறிஞர் அண்ணாவுடைய உழைப்பு.